சேப்பங்கிழங்கு போட்டு காரக்குழம்பு எப்படி வைக்குதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள். சேப்பக்கிழங்கு இதை மாதிரி நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா இது மாதிரி தேய்ச்சி கழுவணும். நிறைய மண் இருக்கும். இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு இன்னொரு தண்ணி அலசிட்டு குக்கரில் இது மாதிரி போட்டுட்டு 2 விசில் விடுங்க, வெந்துடும். அதுக்கு தேவையான பொருட்கள்: மிளகாப்பொடி, மஞ்சாத்தூள், கறிவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, கடுகு, உப்பு, புளி. புளியை நல்லா இது மாதிரி தண்ணியில் ஊற வச்சுட்டு கரைச்சிக்கோங்க. கரைச்சி வடிகட்டி வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு போடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே வெங்காயம் போடுங்க. வெங்காயம் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்குனிங்கன்னா குழம்பு கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லா வதங்கின உடனே நம்ம கரைச்சி வச்ச புளி எடுத்து அதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு தக்காளியை சேர்த்துருங்க. கறிவேப்பிலை போட்டுருங்க. மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடுங்க. இப்போ சேப்பங்க அவிச்சி உரித்து வச்சோம் பாருங்க, அதை நான் வீடியோ எடுக்கலை. அதை எடுத்து இதில் போட்டுருங்க. காரக்குழம்புல போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுருங்க. குழம்பு கொதிக்கட்டும். நடுவில் ஒரு தடவை கலரி விடுங்க. குழம்பு கொதித்த உடனே இறக்கிடலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு குழம்பு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி குழம்பு வச்சு பாருங்கள். இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.